அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. பணம் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. குடும்ப உறவுகள் வலுப்பெறப் போகுது. காதல் விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகுது. குடும்பத்துல சந்தோஷம் ஏற்பட போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். நீங்கள் நல்லதை ஈர்க்கும் மனிதனா இருக்கிறதுனால இந்த பதிவுகள் உங்களை நோக்கி வருது. மார்கழி மாதத்தை உங்களுக்கு ஏற்ற மாதமா நீங்க மாத்திக்கலாம். கிரக நிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், இதை எப்படி உங்களுக்கு சாதகமா மாத்திக் கொள்ளலாம் அப்படிங்கறத பத்தியெல்லாம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா தெரிஞ்சுக்க போறோம். உலகத்துல ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒரு வகை தன்னைத்தானே நெகட்டிவா நினைச்சு புலம்பிக் கொண்டே இருப்பாங்க. இன்னொரு வகை நல்லதையே நினைச்சு நல்லதையே ஈர்க்கும் மனிதர்கள். இந்த வகையிலிருந்து அந்த வகைக்கு மாறும்போது நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கும் மனிதர்களுடன் பழகுங்க. உங்கள் சிந்தனைகள் மாறும். நல்லதை நீங்க ஈர்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். மாதங்கள்ல சிறந்த மாதம் மார்தம் கழி மாதம். 2025ஆம் ஆண்டின் இறுதியும் 2026ஆம் ஆண்டின் தொடக்கமும் இந்த மாதத்துல அடங்குது.
மார்கழியை தெய்வங்களின் மாதம் என்று சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் இந்த மாதத்துல நீங்க வேண்டினீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் இந்த காலகட்டத்துல இருக்கார். புதன், சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்கிறாங்க. சூரியன், செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறாங்க. சனி, ராகு கும்பராசியில் இருக்கிறாங்க. அனுமன் ஜெயந்தி, அமாவாசை, வைகுண்ட ஏகாதசி, போகி பண்டிகை போன்ற முக்கிய நிகழ்வுகள் இந்த மாதத்துல வருது. தனுசு ராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய மாதமா இந்த மார்கழி மாதம் அமையுது. இருள் அடங்கிய உலகத்துல சூரியன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வெளிச்சம் வருவது போல தனுசு ராசிக்காரர்கள் வெளிச்சத்தை பார்க்கக்கூடிய காலமா இந்த காலம் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்காரங்க தடைகளை தன்னுடைய படிக்கட்டுகளா மாற்றிக்கொள்ள வேண்டும். ஜென்ம ராசியில் சூரியன் இருப்பதால அரசாங்க வகையில ஆதாயங்கள் கிடைக்கும். வேலை ரீதியா இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க உத்தியோகத்திற்கான முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் உருவாகும். வேலையில்லாம இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்க்கெட்டிங், கலெக்ஷன் போன்ற அலைச்சலான வேலைகள் அமையும். தனுசு ராசிக்காரர்கள் தன்னை நோக்கி பிசினஸ், வேலை, பண ஈர்ப்பு தன்மை போன்றவற்றை ஈர்க்கக்கூடிய திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். கிரகங்கள் ரீதியான பலன்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கும். நீண்ட நாட்களா பார்க்காத நண்பர்களை இந்த மார்கழி மாதத்துல நீங்க பார்ப்பீங்க. யாரை சந்தித்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளைப் பத்தி புலம்பாதீங்க. இந்த விசேஷமான மாதத்துல நீங்கள் என்ன நல்ல அதிர்வலைகளை விதைக்கிறீங்களோ அவை 2026க்கான ஒரு பிள்ளையார் சுழியா அமையும். ராசியாதிபதி அஷ்டமஸ்தானத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால கடந்த கால கஷ்டங்களை தீர்ப்பதற்கான சில சிந்தனைகள் தோன்றும். நேரம் காலம் நல்லா இருக்கணும்னு தெரிஞ்சாலும் ரியல் லைஃப்ல எதுவும் நடக்கலையேன்னு நினைக்க வேண்டாம். கிரகங்களை மட்டும் கவனிக்காம உங்களை நீங்களே கவனியுங்க. ஜாதகத்துல நல்ல அமைப்புகள் இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்தால் மட்டுமே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நல்லதை தேடுங்க, நல்ல மனிதர்களை பாருங்க. கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நல்ல நேரமா நீங்க பார்க்கணும். இந்த மார்கழி மாதத்துல நிறைய நல்லதை தேடுங்க, நல்ல மனிதர்களை பாருங்க. கிரக நிலைகள் சரியில்லைன்னு புலம்பாதீங்க. கடவுள் கொடுத்த ஒவ்வொருன்னு நல்ல நேரமாவே பாருங்க. நல்ல எண்ணங்களை விதைச்சு கொண்டே இருங்க. வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அவசர குணமா எதையும் பேச வேண்டாம். ஜாதக பலன்களை மட்டும் பார்த்துட்டு அதற்கான முடிவுகளை எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நடைமுறையில யோசிக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கு. கஷ்டப்படும் ஒவ்வொரு காலமும் உங்கள் மனதில் இழுக்கக்கூடிய சந்தேகங்களும் பயங்களும் கவலைகளும் உங்கள் கண்ணை மறைச்சிடும். உங்களுக்கு எதுவுமே நல்லதே இல்லைன்னு உங்களையே நம்ப வச்சிரும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு கடல் கடந்து வேலைக்காக போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கணினி சம்பந்தப்பட்ட துறையில உள்ளவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகும். வியாழக்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். நல்லதை விதைச்சா அது உங்களுக்கு திரும்ப நல்லது கொடுக்காம போகாது. நீங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நல்லதை பெறுவதை எவராலும் தடுக்க முடியாது. உங்களிடம் உள்ள நல்ல அதிர்வலைகள் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த பதிவை தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நீங்க ஷேர் செய்யணும். 2025னுடைய முடிவும் 2026னுடைய ஆரம்பமும் இந்த மார்கழி மாசத்துக்குள்ளதான் அடங்குது. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான அனைத்து வழிகளும் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிச்சயமாக இந்த காலகட்டத்துல நிறைவேறும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம் போகப் போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாவும் தன்னம்பிக்கை உடையவர்களாவும் இருப்பாங்க. இவங்க புத்திசாலிகளாவும் எந்த வேலையையும் பார்த்தவுடன் செய்யக்கூடிய திறன். தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அதிசாரமான குரு பகவானுடைய உச்சமான கிரகப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்கலாம். ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கார், நீங்க என்ன லக்கத்துல பிறந்தீங்க அப்படிங்கறத பொறுத்துதான் பலன்கள் மாறுபடும். குரு பகவான் தோஷத்தை நீக்கக்கூடிய கிரகம். தனுசு ராசிக்காரர்கள் 8ஆம் இடத்துல குரு செல்வதால பயப்பட தேவையில்லை. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். குரு புனர்பூச நட்சத்திரத்துல செல்வதால கெட்டது நடக்காது. தசாபுக்தி நல்லா இருந்தா நகை, பணம், பொன்பொருள், ஒழுக்கம் எல்லாமே நல்லா இருக்கும்.
வீடு, இடம், பூமி வாங்குவது, குடும்பத்தை எப்படி பார்ப்பது எல்லாமே குருதான் முடிவு செய்வார். ஏற்கனவே 7ஆம் இடத்துல குரு இருந்ததால மார்ச், மே, ஜூன், ஜூலை மாதங்கள்ல வருமானம், பொருளாதாரம், கோர்ட் கேஸ், வேலை, தொழில் போன்றவற்றில தடைகள், தாமதங்கள், அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம். கடன், பகை, பொருளாதார பிரச்சனை, நண்பர்கள் எதிரியாவது, மருத்துவ செலவுகள், திருமணத் தடை போன்ற பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது குரு சுயசாரம் வாங்கி 2ஆம் இடத்தை பார்ப்பதால வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குரு பெயர்ச்சியால நகை, பணம், சேமிப்பு, வருமானம் அதிகரிக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். வெளிநாட்டில வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். பூமி பூஜை போடலாம். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். தொழில் தொடங்க நல்ல நேரம். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தடைகள் நீங்கும். நெருப்பு சார்ந்த வேலை, கமிஷன், வியாபாரம், எலக்ட்ரிக்கல், மருத்துவத்துறை, டிரைவரிங் வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் வேலை போன்றவை நன்றாக இருக்கும். லாட்டரி எடுப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கறாங்கன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எழுந்திருச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்களெல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையையே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். சோம்பல் இல்லாம சுறுசுறுப்புடன் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் மனசுக்கு திருப்தி அளிக்கும் விதத்துல நடந்து முடியும். கடன் சுமை குறையும்.
எதிர்ப்புகள் அகலும்.
எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வீங்க.
யாருக்காவது உத்திரவாதம் தரும்போது கவனமா இருக்கிறது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்துல கடுமையான முயற்சிக்குப் பிறகு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். போட்டிகள் குறையும். புதிய வாடிக்கையாளர்களால திருப்தி ஏற்படும். கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமா கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவும். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவி கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தால உங்க வாழ்க்கையில நல்ல பலன்கள் எல்லாம் இந்த மாதம் ஏற்படப் போகுது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும்போது கவனம் தேவை. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்வது நல்லது. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு உற்சாகமா இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்கு. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சாதகமா பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னேறப் போறீங்க. குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரப்போகுது. மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க. பயணம் செல்ல நேரலாம். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரலாம். பெரியவர்களின் சந்திப்பு மனதுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடனிருப்பவர்களுடன் எச்சரிக்கையா பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாளுவதுல கவனம் தேவை. கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு பயன்பெறுவது நல்லது. முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாது. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்துதாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்ம பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்ம பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோன்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யார கண்டும் அச்சப்படாம கடவுள கண்டு மட்டும் பயந்தா போதும். வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்கள எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. திருமணமான தனுசு ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை கொண்டவரா இருக்கணும். வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. ஆனா அத நீங்க பொருட்படுத்தவும் கூடாது. இந்த உலகத்துல 100% சரியான நபர்கள் யாருமே கிடையாது.
தவறு செய்யறது மனுஷனுடைய இயல்பு. நீங்கள் பழகும் நபர்களிடம் கவனமா நீங்க இருக்கணும். தேவையற்ற நபர்களுடைய வருகை இருக்கும். அவர்கள் உங்களிடம் உங்க பணத்தை பறிக்க பிளான் பண்ணுவாங்க. பழகும் பழக்கம் என்று எடுத்துக்கிட்டா தனுசு ராசிக்காரங்க அளவோட இருந்தா நல்லது. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. தீபாவளி அன்று மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ராசி பலன்கள் மட்டுமில்லாம கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலனை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிஞ்சு கொள்ளணும். நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் தெரிஞ்சு கொண்டு நல்லதா இருந்தா ஏற்றுக்கொள்ள வேண்டும், கெட்டதா இருந்தா ஒதுங்கிக் கொள்ளணும். ஆரோக்கியம் ரீதியா கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை நீங்க தவிர்க்கணும். மற்றவர்கள் உணவு சார்ந்த ஐடியா கொடுத்தா உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத பொருட்களை நீங்க சாப்பிட வேண்டாம். செரிமான ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நல்ல காய்கறிகள், கீரை வகைகள் சாப்பிடுங்க. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. வேலைக்கான நேரத்தை மட்டும் ஒதுக்கி மற்ற நேரங்கள்ல ஓய்வு எடுங்க. அதிக நேரம் மொபைல் பார்க்காதீங்க. தேவையற்ற நபர்களுடைய சகவாசத்தை ஒதுக்கிருங்க. குரு பகவான் நல்லதையே கொடுத்தாலும் படிப்படியா நிதானமா பொறுமையாதான் தருவாரு. பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை. எப்போதும் விழிப்புணர்வோடு நீங்க இருக்கணும். உடனே நல்லது நடந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்றது தனுசு ராசிக்காரர்களுக்கான மந்திரம். அவசரப்பட்டு வாய் திறந்து விடாதீங்க. அவசர முடிவுகள் எடுத்துறாதீங்க. தீபாவளிக்கு பிறகு படிப்படியா சில நல்ல மாற்றங்கள் வர வாய்ப்பிருக்கு. கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் கோயிலுக்கு சென்று மனதார வழிபாடு செய்யுங்க. பழனி கோயிலுக்கு அல்லது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று வாருங்க. சரிவான பலன்களை தெரிஞ்சு கொள்ளுங்க. பிரபஞ்ச ரகசியங்களையும் தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றம் வரப்போகுது. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் உங்கள சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இந்த கள்ள உலகத்துல எல்லாருமே நம்மை தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மை பயன்படுத்துறாங்களான்னு நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தான் இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளா இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. 100ல ஒரு 10% பேர்தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. மீதி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்முடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்முடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்கு. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.